சகோதர சகோதரி இந்து மக்களே வணக்கம். வங்கதேசத்தில் இஸ்லாமியர்கள் இந்துக்களை கொடூரமாக கொன்று அவர்களின் வீடுகளை, கடைகளை, நிலங்களை சூறையாடி கொண்டு இருக்கிறார்கள். இந்தியாவில் அரசாங்க இடங்களை, நிலங்களை, மேலும் இந்திய மதங்களின் மக்களின் இடங்களை, நிலங்களை, மேலும் கோயில்களின் இடங்களை, நிலங்களை வக்பு வாரிய அமைப்பின் பெயரில் இஸ்லாமியர்கள் அபகரித்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் இனி துபாயில் இருக்கக்கூடாது என துபாய் சட்டம் வந்து இருக்கிறதாம். இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டில் இனி இருக்கக்கூடாது என தமிழ்நாடு சட்டம் அல்லது இந்திய சட்டம் வருமா? வங்காளதேசத்தில் இஸ்லாமியர்களால் கொடூரமாக கொல்லப்படும் இந்துக்களுக்காக அமெரிக்க இந்துக்கள் போராட்டம் செய்கிறார்கள். இந்தியாவில் வக்பு வாரிய அமைப்புக்கு ஆதரவாக இந்திய கூட்டணி கட்சிக்காரர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் இந்திய மதங்களின் மக்கள் பாதுகாப்பாக, அமைதியாக, சுதந்திரமாக, சிறப்பாக வாழ பொது சிவில் சட்டம் வர வேண்டும் அல்லது மத அமைப்புகளுக்கு தடை விதிக்க வேண்டும் அல்லது இந்தியாவில் குடியுரிமை, ஓட்டு உரிமை, நில உரிமை, கட்டட உரிமை இந்திய மதங்களின் மக்களுக்கே என சட்டம் வர வேண்டும். இவைகளுக்கு இந்திய மதங்களின் மக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து பிஜேபியை ஆதரிக்க வேண்டும். குறள்: ஒளித்தக்கால் என்னாம் உவரி இளிப்பகை நாகம் உயிர்ப்பக் கெடும். விளக்க உரை: வங்கதேச இஸ்லாமிய எலிகள் கூடி கடல் போல் முழங்கி இந்துக்களை தாக்கினாலும் கொன்றாலும் வீடுகளை, கடைகளை, நிலங்களை அபகரித்தாலும் இந்து நாகங்களின் மூச்சொலிக்கு முன்னால் நிற்க முடியுமா? அதுபோலத்தான் வீர இந்துக்கள் ஒன்றுபட்டு வெகுண்டு எழுந்தால் வீண இஸ்லாமியர்கள் வீழ்ந்து விடுவார்கள். சகோதர சகோதரி இந்து மக்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர், ஒருங்கிணைவீர், உயர்ந்திடுவீர். நன்றி, வணக்கம்.